அனைவரையும் இந்த நல்ல அருமையான நேரத்திற்கு அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில விரக்தி நிலையும் தோல்வி நிலையும் தான் அதிகமாய் காணப்படுகிறது. இந்த விரக்தி நிலையும் தோல்வி நிலையும் அகல வேண்டும் என்று சொன்னால், நீங்க வேண்டும் என்று சொன்னால், தங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய உச்சத்தை மேன்மை அடைய ஒரே ஒரு வழி, வெற்றிக்கான வழிகளை நாம் தெரிந்து கொண்டால் போதுமானது. வெற்றிக்கான வழியை நாம் அடைய வேண்டுமென்றால், தொடங்க வேண்டும் என்று சொன்னால், பயணிக்க வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நம்மை நாம் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றிலும் என்ன சூழ்நிலைகள் இருக்கிறது, நாம் எந்த சூழ்நிலைகளுக்குள் முதலாவது கட்டப்பட்டிருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்துவிட்டால், நம்முடைய பயணத்தை சரி செய்துவிட்டால், நம்முடைய சூழ்நிலைகளை சரி செய்துவிட்டால், நிச்சயமாய் வெற்றிக்கான வழிகளை முதலாவது காண நாம் முடியும். என்றைக்கு ஒரு மனிதன் வெற்றிக்கான வழிகளை முதலாவது தேர்வு செய்கிறானோ அப்பொழுது அவன் வெற்றியின் முதல் படியில் காலடி வைக்க முடியும். முதல் படியில் காலடி வைக்கிற பொழுது அவன் அடுத்த படிக்குண்டான திட்டங்களை அவன் வகுத்து கொள்ள முடியும். இப்படி ஒவ்வொரு திட்டங்களையும் சரியாக வகுத்தால் வெற்றியின் ரகசியத்தை சீக்கிரம் அடைந்து விடலாம். என்றைக்கு வெற்றியின் ரகசியத்தை சீக்கிரமாய் அடைகிறோமோ அன்றைக்கு பெரிய ஆசீர்வாதமான நல்ல வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். வெற்றியின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவது உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் சூழ்நிலை மாறும். நன்றி.